வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN. நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். இதுதாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 4 அடுக்குமாடி தான் இங்கே இருக்குது. கீழே வந்து கபர்டு கார் பார்க்கிங் இருக்குது. ஒரு 6 வருஷமாக என்னமோ தான் ஆகுது இந்த பில்டிங் இது பண்ணி. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது அப்படிங்கிறது. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோருங்க. கீழ் தரைத்தளத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. கிழக்கு பார்த்த வாசல். ஏன்னா நார்மலாக எல்லோரும் விரும்புறது கிழக்கு பார்த்த வாசல், அது இதில் இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள், இதுதாங்க தரைத்தளத்திலே இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே. முன்னாலே வந்து கபர்டு கார் பார்க்கிங் இருக்குது. அடுக்குமாடி கட்டப்பட்ட பரப்பளவு பில்டப் ஏரியா வந்து 887 சதுரடி. யூடிஎஸ் வந்து 520 சதுரடி. 2 பெட்ரூம் 2 BHK, தரைத்தளம், கிழக்கு பார்த்த வாசல். மொத்தம் 4 அடுக்குமாடிகள் உள்ளன. மூடப்பட்ட கார் பார்க்கிங் வசதி உள்ளது. 6 ஆண்டுகள் ஆயிருக்கு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு 887 சதுரடி, யூடிஎஸ் 520 சதுரடி, 2 பெட்ரூம், தரைத்தளம், கிழக்கு பார்த்த வாசல். மொத்தம் 4 அடுக்குமாடிகள் உள்ளது. மூடப்பட்ட கார் பார்க்கிங் வசதி உள்ளது. 6 ஆண்டுகள். விலை 55 லட்சம். உரிமையாளர் விற்கிறாருங்க. உடனடி விற்பனை. நீங்கள் நேரடியாக விற்பனையாளரிடம் பேச்சுவார்த்தை நடத்தலாம். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடனை ஏற்பாடு செய்து தருகிறோம். நீங்களும் உங்கள் எந்த பேங்கில் போய் கேட்டாலும் இந்த சொத்துக்கு உங்களுக்கு இது தருவாங்கங்க, லோன் தருவாங்க. அதனால் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். நீங்கள் நேரடியாகவே உரிமையாளர்கிட்ட நீங்கள் பேசுங்க. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்களே பார்த்து கொள்கிறோம். A to Z நாங்களே பார்த்து உங்களுக்கு சாவி வாங்கி உங்கள் கையில் கொடுத்துருவோங்க. அது வரைக்கும் எங்களுடைய சர்வீஸ் இருக்கும். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. முக்கிய அறிவிப்புங்க. கீழே உள்ள லிங்கில் நீங்கள் கிளிக் செய்து எங்களிடம் உள்ள அனைத்து வங்கி ஏல சொத்துக்களையும் பார்வையிடலாம். VELAYUTHAM Aswin 2.blogspot.comனு நீங்கள் கூகுள்லேயும் நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணாலும் வரும். இல்லை டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்குறேன். இது உங்கள் பெயரில் இந்த சொத்து பதிவு செய்யப்படுவரை முன்னமே சொன்ன மாதிரி எங்களுடைய சர்வீஸு தொடர்ந்து இருக்கும். நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் நான் வந்து புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு கூகுள்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக நோட்டிஃபிகேஷன் காமிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால மறக்காமல் நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, லைக் பண்ணுங்கள்.
அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுக்காக அப்படின்னா, நீங்கள் வந்து வங்கி சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம், இலவசமாக ஆலோசனை பெறதுக்கு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும்னா அந்த நேரத்தில் என் நம்பர் தேடி அலைய வேண்டாம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இது உதவியாக இருக்கும்னா. வாகனங்களை ஏலம், தங்க நகைகளை ஏலம், வங்கி சேல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.